வணக்கம் வீவர்ஸ், இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த சேனலை பார்க்குறதுக்காக வேண்டி நன்றி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் செவ்வாழை பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாழை பழத்தில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. குறிப்பாக பொட்டாசியம், விட்டமின் சி மற்றும் விட்டமின் B6 போன்ற சத்துக்கள் நிரம்பியுள்ளது. இது தவிர கார்போஹைட்ரேட், புரதம், கால்சியம், இரும்பு, magnesium, vitamin B1, B2, folate, carotenoids மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்துள்ளது. எனவே இந்த செவ்வாழை பழம் சாப்பிடுவது மிகவும் நல்லது. விந்தணுக்கள் அதிகரிப்பு. இதில் உள்ள பீட்டா கரோட்டின் மற்றும் விட்டமின் சி விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கிறது. இதில் உள்ள ஜிங்க் ஆண்களின் புராஸ்டேட் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் சுறுசுறுப்பாக இருக்க உதவுகிறது. ஆண்மை குறைவு மற்றும் நரம்பு தளர்ச்சிக்கு மிகவும் நன்று. சரும ஆரோக்கியம். இதில் உள்ள விட்டமின் சி மற்றும் கரோட்டினாய்ட்ஸ் வயதாவதால் உண்டாகும் பிரச்சனையை குறைக்கிறது. கொலாஜன் உற்பத்தியை தூண்டுகிறது. தோல் மற்றும் முடியை பாதுகாக்கிறது. தோல் சுருக்கம் ஏற்படாமல் தடுக்கிறது. சருமத்தை பாதுகாக்கிறது. இரத்த சுத்திகரிப்பு. விட்டமின்ஸ், மினரல்ஸ் நிறைந்த செவ்வாழை இரத்தத்தில் ஹீமோகுளோபின் மற்றும் இரும்பின் அளவை அதிகரிக்க உதவும். இரத்த சிவப்பு அணுக்களை உருவாக்க உதவுகிறது. ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. சிறுநீரக கல் பிரச்சனைக்கு தினமும் சாப்பிடலாம். இதில் உள்ள பொட்டாசியம் புதிய கற்கள் உருவாவதை தடுத்து, ஏற்கனவே சிறுநீரக கற்கள் இருந்தால் அதை உடைத்து சிறுநீரில் வெளியேற்றுகிறது. பிளட் ப்ரெஷர். அதிக இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் உப்பை குறைத்து செவ்வாழையை சாப்பிட்டால் ப்ரெஷர் நார்மல் ஆகும். இதில் பொட்டாசியம் அதிக அளவு உள்ளது. நெஞ்செரிச்சல் பிரச்சனை உள்ளவர்கள் சாப்பிட்டு வர குணமாகும். diet டில் இருப்பவர்கள் சாப்பிட எடை குறையும். இதில் உள்ள இயற்கையான சர்க்கரை உடலுக்கு மிகவும் நல்லது. கண் பார்வையை மேம்படுத்துகிறது. செவ்வாழையில் உள்ள லூட்டின் மற்றும் பீட்டா கரோட்டின் இரண்டும் கண் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இதை தொடர்ந்து சாப்பிடுவதால் வயதானால் உருவாகும் கண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மஞ்சள் வாழைப்பழத்தை விட அதிக அளவு பீட்டா கரோட்டினாய்ட்ஸ் உள்ளது. இது உடலில் விட்டமின் ஏ ஆக மாற்றப்படுகிறது. இது கண்களுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்து ஆகும். கிளாக்கோமா, கண் அழுத்த நோயிலிருந்தும் நம்மை இது பாதுகாக்கிறது. இது தவிர செரிமானத்தை மேம்படுத்தும், நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தும், தசைகளின் செயல்பாட்டை அதிகரிக்கும், புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்கும். எப்போது செவ்வாழை பழம் சாப்பிட வேண்டும்? சிறந்த நேரம் காலை 6 மணி, மாலை 6 மணி. உணவு உண்ட பின் சாப்பிடுவதை விட இந்த நேரத்தில் அதிக பலனளிக்கும். diet டில் இருக்கவங்க கூட சாப்பிடலாம், ரொம்பவும் நல்லது. யார் சாப்பிடக்கூடாது? கிட்னி ஃபெயிலியர் இருக்கிறவங்க, பொட்டாசியம் லெவல் பிளட்டில் அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் இதை தவிர்க்கணும். மீதி அனைவரும் இதை சாப்பிடலாம். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பது போல அளவோடு சாப்பிட்டு வளமோடு வாழ்வோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.